அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பணம் வந்து சேர மாட்டேங்குது, என்னுடைய பர்ஸில் வந்து பணம் தங்க மாட்டேங்குது, பத்து ரூபாய் சம்பாதிச்சா நூறுரூபாக்கான செலவு வருது, நிரந்தரமாக பணம் எங்ககிட்ட தங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மதியம் ரெண்டு மணி நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. அதுவும் இது மகா கந்தசஷ்டி நாட்கள், அதாவது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அதில் வரக்கூடிய கிருத்திகை ஆவணி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதுன்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில், அதாவது ரெண்டு மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார ஒரே ஒரு வெற்றிலை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் வைங்க, நீங்கள் நினச்ச காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும், கோடி கோடியாக பணம் சேரும் என்பது குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் முடியறதுக்குள்ளார ஒரு வெற்றிலை இருந்துச்சுன்னா அவசியம் அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். கூடவே இன்னொரு விஷயத்தையும் தெரி சொல்லிடுறேன். இப்போ மகாகந்த சஷ்டி விரதம் குறித்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. சிலதுக்கெல்லாம் லென்த்தான கமெண்ட்டு தான் டைப் பண்ண முடியும், அது என்னால் முடியல அப்படிங்கிறதுனால நான் வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த விளக்கமான வீடியோக்கள் வந்து நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வந்து நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த வீடியோனுடைய லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கீரை சமைக்கலாமா, தரையில் படுக்கலாமா, பில்லோ வச்சுக்கலாமான்னு நிறைய சந்தேகங்கள் இருந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் நான் அதில் வந்து பதில் சொல்லியிருப்பேன், சரிங்களா? தேவைப்படுறவங்க அதில் வந்து பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. பணவரவுக்கான ஒரு அற்புதமான சேர்க்கை வந்து இருக்குது. அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் போது பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இன்றைக்கி இரவுக்குள்ளே செஞ்சிங்கன்னா போதும். கொஞ்சம் இந்த ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது நமக்கு காலையில் டைம்லேயே முடிஞ்சிருச்சு, ஒன்பது டு பத்தரையே முடிஞ்சிருச்சு. யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கிடையே உள்ள நேரம், அதை மட்டும் நீங்கள் விட்டுருங்க. மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை இரவுக்குள்ளார செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் தான் தேவைப்படுது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு பணவசிய பொருள். மேலும் இன்றைக்கி பெருமாளுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய பொருளாகவும் இந்த ஏலக்காய் வந்து கருதப்படுது, சரிங்களா? அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ஒரு பேனா வந்து தேவைப்படுது. சிவப்பு நிறம், பச்சை நிறம், நீல நிறம், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா வந்து பயன்படுத்துங்க. கருப்பு நிறம் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ இந்த பேனா ஏலக்காய் இதை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாரு கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணுங்கிறதையுமே சொல்லிடுறேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்தாச்சா, அடுத்தது உங்களுடைய இடது கையில் இந்த ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயில் நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான நம்பர் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven four one seven four one. இந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருது, ஏன் இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது இருபத்தைந்தாவது வருஷம். இங்கே நமக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். அடுத்தது நாலுங்கிற நம்பர், இந்த ஆங்கில தேதி பாருங்கள் பதிமூணு, இதில் வர ஒன்றையும் மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா நாலுன்னு வந்து கிடச்சிரும். அடுத்தது இந்த தமிழ் தேதி பாருங்கள் இருபத்தெட்டு, இதில் வர ரெண்டையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்துன்னு வந்து கிடைக்கும். இதில் ஒன்றையும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒன்றுன்னு வந்துடும், சரிங்களா? இப்படி தான் நமக்கு இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. இப்போ இந்த ஏலக்காயில் இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதுறதோட மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு count seven four one, count seven four one இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைனா நேற்று கூட ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, count five two zero on சொன்ன பாருங்க, அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் count seven four one on, count seven four one on அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, நம்மளுடைய விருப்பம்தான். கொஞ்ச நேரம் இதை அப்படியே சொல்லும்போது நமக்கே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் தான் சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு பணம் இப்போ உங்ககிட்ட இருக்குதுங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்கள் பர்ஸில் இருக்கட்டும். பதினஞ்சு நாட்கள் கழித்து நீங்கள் இந்த ஏலக்காயை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த ஏலக்காயை வச்சு இந்த மெத்தடை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. ஆனால் இப்போதைக்கே நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் இந்த கவுண்ட் செவன் ஃபோர் ஒன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் மணிக்கட்டு பகுதி, அதாவது இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்து எழுதிக்கோங்க. இந்த கவுண்ட்டுங்கிறத கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு செவன் ஃபோர் ஒன் அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவசியமாக நீங்கள் ஏலக்காயிலையும் அந்த செவன் ஃபோர் ஒன்னுங்கிறத எழுதி மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய பர்ஸில் வைங்க. ஏன்னா இன்றைக்கி ஏலக்காயை பர்ஸில் வச்சா நமக்கு வந்து நல்ல பணவரவு வந்து உண்டாகும். அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாவது மறக்காமல் இதை நீங்கள் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த நாளில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும், நல்ல ஒரு பண வரவு ஏற்படுறத கண்கூடாக பார்ப்பீங்க. அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.